PARAM PORUL JOTHY, PARAM PORUL JOTHY, PARAM PORUL JOTHY, PARAM PORUL JOTHY.
இறைவன் மீது அன்புடையோருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 60, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது அந்தந்த காலத்தில் உள்ள மகான்களாகிய பாரத தாயானாலும் யாராக இருந்தாலும் ஆசிரியராக இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் போது மகான்களை கேட்க வேண்டும். கேட்டுவிட்டு தான் அவர்களுக்கு அவர் கூட இருக்கிற மாணவர்களுக்காகட்டும் உறவுகளுக்காகட்டும் இரத்த பந்தமானாலும் உதவி செய்ய வேண்டும். அவர்களை கேட்காமல் எந்தவித உதவிகளும் செய்தால் அதில் உள்ள பேராபத்துக்களை அந்த இல்லறத்தாரும் மாணவர்களும் அனுபவிக்க நேரும். அது யார் உதவி செய்தார்களோ அவர்களுக்கும் அந்த பங்கு போய் சேரும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவையில்லாமல் அவர்கள் உதவி செய்கிறார்கள் என்பதனால் இல்லறத்தார் உதவி செய்கிறார் ஆசிரியருக்கோ அல்லது மகான்களுக்கோ உதவி செய்கிறார் என்றால் நிச்சயமாக அதில் நற்பலன் இருக்கும். ஆனால் உடல் ஒழுக்கங்களை கற்றுக்கொள்ள மட்டும்தான் அவர் உதவி செய்கிறார், வசதிகளையோ பொருளாதாரத்தையோ பெரிதுபடுத்துவதற்கு அல்ல. ஆகவே பேராசை காரணமாக ஏதாவது தேவையில்லாத வசதிகளை ஏற்படுத்துவதாக இருந்தால் மிகுந்த ஆபத்து உண்டாகிவிடும் அந்த மாணவருக்கு. அதையெல்லாம் அவர்களால் பாதுகாப்பு செய்ய முடியாது. ஆகவே பாதுகாப்பு செய்வது மட்டுமல்ல, அதில் உள்ள துன்ப வேதனைகளை அவர்கள் அனுதினமும் சந்திக்க வேண்டியிருக்கும். முக்கியமான ஒரு சில இறை வாழ்க்கையில் பெரிய பெரிய நிலைக்கு போகும்போது அதெல்லாம் தடையாக வந்துவிடும். ஆகவே அவருடைய ஆசிரியரை கேட்டுட்டு உத்தரவு பெற்று அதன் பிறகு செய்ய வேண்டும். கூடு விட்டு கூடு செல்பவர்கள் தேவையில்லாமல் பேராசையை உருவாக்குவதோ, மகான்களுக்கு துணையாக இருக்கும் இல்லறத்தாரை அங்கு இருக்க வேண்டாம், கிளம்பி வா, இங்கே பார்த்துக்கலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், நான் பெரிய ஆளா ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் யாராவது செய்தால் அதெல்லாம் மிகுந்த ஆபத்தாகும். அந்த மாதிரியான பணிகள்லாம் செய்யாமல் இல்லறத்தாருக்கு என்ன விதிமுறைகள் இருக்கோ அந்த விதிமுறைகள் கடைபிடிக்க உதவி செய்ய வேண்டும். ஆகவே மகான்களை கேட்காமல் யாராவது உதவி செய்ய நேர்ந்தால் பேராபத்து கண்டிப்பாக உண்டு. அந்த பாவங்களை சுமக்க வேண்டியிருக்கும், உதவி செய்தவர்களும் சுமக்க வேண்டியிருக்கும். ஆகவே மகான்களுடைய பெயரில் உள்ள சொத்துக்களில் உள்ள மட்டும் பணிபுரிய வேண்டும். அதே போல் அந்த மகான்கள் கூட இருக்கக்கூடிய இல்லறத்தாருடைய உறவுகளுக்கோ நட்புகளுக்கோ ஏதும் உதவி செய்வதாக இருந்தால் அந்த உதவி செய்தவர்கள் கடுமையான தண்டனையை அனுபவிக்க கூடும் என்பது மீண்டும் வலியுறுத்துகிறேன். எல்லாமே பிணிகள் தான் இருக்கும். அந்த பிணியெல்லாம் மகான்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன பண்ண வேண்டும் என்று. ஆகவே இல்லறத்தார் அவர்கள் பயந்த சுபாவத்தில் இருப்பார். அதனால் தேவையில்லாமல் அந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யக்கூடாது. அவர்களுக்கு நேரம் கடைபிடிப்பது, உணவு ஒழுக்கம் இதெல்லாம் ஒரு உதவி செய்யலாம். மற்றபடி வேற எதுவும் செய்வதை நிறுத்தி கொள்வது நல்லது. அதே போல் பாரதத்தை அவர்கள் உத்தரவு பெற்று அதன் பிறகுதான் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் செய்ய சொன்னாதான் செய்ய வேண்டும். செய்ய சொல்லாதப்போ தாமாக முந்திக் கொண்டு செய்யக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது குழந்தைகளாகட்டும் கணவராகட்டும் உணவு ஒழுக்கங்களை தான் கடைபிடிக்க முடியும். உடனே எடுத்த உடனே அவர்களை பெரிய நிலையில் கொண்டு போக முடியாது. வயது காரணமாக இருக்கும், இன்னொன்று பணிகள் காரணமாக இருக்கும். அவர்களுக்கான நேரம் வரும்போது அவர்களுக்காக கண்டிப்பாக அவர்களும் பெரிய நிலைக்கு வரக்கூடியவர்கள் தான். ஏனென்றால் குடும்பத்தில் உள்ளவர்களை ஒழுங்குமுறை பண்ணாமல் வெளியில் உள்ளவர்களை ஒழுங்குமுறை பண்ண முடியாது. ஆகவே அவர்களும் முக்கியம், அவர்களுடைய படிப்பு முக்கியம். ஆகவே அந்த படிப்பை நல்ல முறையாக முடிக்கிறதுக்கு உதவி செய்பவர்கள் செய்யலாம். அது மட்டுமல்ல, உணவு ஒழுக்கங்களை கடைபிடிக்கிறது, நேரங்களை கடைபிடிக்கிறது, மொழிகளை கற்றுக்கொள்வது, தமிழ் மொழியாகட்டும் ஆங்கில மொழியாகட்டும் எழுத படிக்க தமிழ் மொழியை முதலில் கற்றுக் கொடுக்க ஊக்கம் தரலாம். இதெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத பணிகள்லாம் செய்தால் மிகுந்த ஆபத்தாகிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே மகான்களுடைய பேச்சை கேட்காதே என்று யார் சொல்கிறார்களோ அவர்களை முதலில் தூக்கி வெளியே எறிய வேண்டும். காரணம் என்னவென்றால் அவர்கள் ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு தான் வழிகாட்டுகிறார்கள். ஆகவே அதை புரியாதவர்கள், உணவு ஒழுக்கம் கடைபிடிக்காதவர்கள் எல்லாம் கலகம் செய்தால் அவர்களை நீக்கிவிட்டு நல்லோர்கள் தொடர்பு கொண்டு நல்ல முறையில் வழிநடத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.